Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, kabaddi தான், PKL தான். நான் 3 நாளாக வீடியோ போடலன்னு யோசிச்சிருப்பீங்க. கபடியில் அப்பப்போ அப்டேட் பண்ணியிருந்தோம். நியூயார்க் போயிருந்தோம் ஃபேமிலியோட. 4 நாள் அங்கே சைட் சீயிங் டூரு அந்த மாதிரி போனதுனால வீடியோ போட முடியல. வந்த 2 கிரிக்கெட்டும் ஏற்கனவே ரெக்கார்டு பண்ண அந்த ஹார்திக் பாண்டியான், MS Dhoni. இன்னும் ரெகுலராக வீடியோ வரும். அதான் ஃப்ளைட்லேருந்து வந்து இறங்கினோடனே பேசுகிறேன். டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம், மாப்பிள்ளை வீட்டுக்கு. ஸோ கடை கடன்னு நிறைய வீடியோ டெய்லி 2-3 வீடியோ போடுறோம் நாங்கள் PKL பற்றியும் கிரிக்கெட்டை பற்றியும். எஸ், இப்போ என்ன பேச போகிறேன், நீங்கள் யாரும் கேட்டது தான் பர்ஸ் ரிமைனிங் எவ்வளோ சார் காசு பாக்கி இருக்குது. காசு இருந்தால் தானே கடையில் போய் எதுவும் வாங்க முடியும். ஒன்றுமே இல்லாமல் போய் என்ன பண்ண முடியும்? அதனால் யார் யார்கிட்ட எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு கட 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 கடன்னு பார்த்துருவோம். ஏன் இப்போ டிசெண்டிங் ஆர்டரில் போகிறேன், அதாவது யார்கிட்ட கம்மி பர்ஸ் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அப்படியே 12வது டீம் யார்கிட்ட ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் தமிழ் தலைவாசுக்கு தனியாக போடுறேன். அப்புறம் எந்தெந்த பிளேயருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, 22 எலைட் பிளேயர்ஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த 22 எலைட் பிளேயருக்கும் எவ்வளோ சேலரி கொடுத்துருக்காங்கன்னு அப்டேட்டு பண்ணுறேன். இப்போ நான் சொல்கிறது வந்து ஆல்மோஸ்ட் 98% மேட்ச் ஆகும். ஏன்னா அதனால தான் இன்னொன்று டிலேயாக பேசுனது. இல்லைன்னா இது கூட நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு போயிருப்போம் இல்லையா. பட் நாள் நெருங்க நெருங்க தான் நமக்கு ஒரு ஐடியா கிளியராக தெரியும் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நான் 3 நாளில் ஆப்ஷன் வரப்போகுது இல்லையா. ரைட், போதும் பில்டப்பு ஆரம்பி அப்படிங்கிறீங்களா? சரி, வீலாகெல்லாம் கேட்டிருந்தீங்க நியூயார்க்கை பற்றி, அதெல்லாம் கண்டிப்பாக பொறுமையாக போடுறேன். அந்த ஆப்ஷன்லாம் முடிட்டோம். ஆல்மோஸ்ட் நியரிங் தான் வரும் இந்த ஃபிகர்ஸ்லாம். ஓகே, ஃபஸ்ட்டு யார்கிட்ட கம்மி காசு இருக்குது பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் தான். ஆமாம், 2 கோடியே 10 லட்சம் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு தெரியும், அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோஹித், அப்புறம் நிறைய NYPலாம் சைன் பண்ணாங்க. 2 கோடியே 90 லட்சம் ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நேச்சுரலி அது கம்மியாயிடுச்சு அவங்களுக்கு. அடுத்த கம்மின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 2.29 crores தான் இருக்குது. அவங்களோட ரிட்டன்ஷன் உங்களுக்கு தெரியும். அர்ஜுன் தேஷ்வால் இந்த மாதிரி பெரிய பிளேயர்லாம் இருக்கும்போது ஜாஸ்தி மணி போகும். நான் பெரிய பிளேயருக்கு எவ்வளோ காசு கொடுத்தாங்கன்னு சொல்ல வரேன். நம்ம அவங்க வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் 1.2 crore கிட்ட ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால 2.29 தான் இருக்குது இப்போ அவங்கக்கிட்ட. மூணாவது யார்கிட்ட கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 கோடியே 32 லட்சம் ஹரியானா ஸ்டீலர்ஸ். எஸ், அண்ட் அவங்க 2 கோடியே 7 லட்சத்துக்கு எடுத்து ஆப்ஷன்லேயே சைனிங்கு. ஜெய்தீப் தையா, இன்னும் ராகுல் சேத்பால் இவங்கெல்லாம் வேறு அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்களா. அப்புறம் ஒரு நேபாள் பிளேயர் இருக்கும் அன்ஷாம், எஸ், அப்புறம் வினய் அண்ட் மோஹித் நந்தல் இவங்கெல்லாம் எடுத்ததுனால அவங்ககிட்ட பர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. 2 கோடியே 32 லட்சம் நினைக்கிறேன். ரைட், அப்புறம் யார், நம்ம தமிழ் தலைவாஸ் தான். அவங்ககிட்ட 2 கோடியே 43 லட்சம். அது தனியாக ஒரு வீடியோ வருது நெக்ஸ்ட்டு, கொஞ்சம் நிறையா இருக்குது அதை பற்றி பேசுகிறதுக்கு. அண்ட் ரைட், அப்புறம் டபங் டெல்லி அவங்ககிட்ட 2 கோடி 66 லட்சம் தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட ஸ்டார் ஆல்ரவுண்டர் போன வாட்டி அவர் தானே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் நவீன்ல, பாஷு மலிக். அண்ட் அவருக்கு நிறைய காசு போயிடுச்சு, நவீன் எக்ஸ்பிரஸுக்கும் போயிடுச்சு. அந்த மாதிரி சொன்ன மாதிரி டீட்டெயிலாக வரேன் நெக்ஸ்ட்டு யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்றதில் அப்புறம் இன்னொரு வீடியோவில். அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா you Mumba பார்த்தீங்கன்னா 2 கோடி 80 லட்சம் இருக்குது. அவங்களும் ஆமீர் முகமது ஜஃபர் தானிஷ் அண்ட் ஓவர்சீஸ் பிளேயர் அவர் தான் ஃபஸ்ட்டு சைன் பண்ணாங்க. அப்புறம் ரிங்கு. ஸோ குமான் சிங்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா பாருங்கள். ஸோ அவங்ககிட்டயும் கம்மியாக தான் இருக்குது இப்போ 2 கோடி 80 லட்சம்.
ஏன்னா 2.20 செலவு பண்ணிட்டாங்க அவங்க. ரைட், அடுத்தது எது? பெங்களூர் புல்ஸ். அவங்ககிட்ட இவங்கெல்லாம் தான் 3 கோடியை தாண்டுறாங்க. பெங்களூர் புல்ஸ் வந்து 3 கோடியே 2 லட்சம் இருக்குது. அண்ட் மேபி பவன் ஷெராவத்துக்கு போகிற கூட வாய்ப்பு இருக்குது. திருப்பி பவன் ஷெராவத் 2.5 கோடி போனார்னா இவங்க இந்த 2.5 கோடி வரைக்கும் கூட ஸ்பெண்ட் பண்ண போவாங்க அவங்க. ஸோ அது பார்க்கணும் என்ன ஆகுன்னு. அப்புறம் டீட்டெயில் அதை பற்றி பேசுகிற பவனை யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. அப்புறம் யூபி யோதா 3 கோடியே 16 லட்சம். Because Pradeep நர்வாலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுலேயே அவங்களுக்கு தொக்கை நிறையா கிடச்சிது அவங்களுக்கு இது. அண்ட் ஸ்பெண்ட் ஒன்லி 1 கோடி 84 லட்சம் தான் இப்போதைக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் எஸ் 3 கோடி 59 லட்சம். ரைட், அது சர்ப்ரைசிங் என்னென்னா அதில் சச்சின் தன்வர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் கிருஷ்ணன் தூல் அவரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணவங்க போன சீசன். மஞ்சித் தையா அவரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஸோ பர்சன் நிறையா இருக்குது உங்கள்கிட்ட 3 கோடி 59 லட்சம். ஸோ சச்சின் தன்வர் ஆர்டிஎம்ல யூஸ் பண்ணவங்க என்னென்னு போக போக பார்ப்போம். எஃபிஎம்ல, சாரி கிரிக்கெட்டில் அதாவது ஆர்டிஎம் ரைட் டு மேட்ச், இதில் எஃபிஎம் ஃபைனல் பிட் மேட்சிங்னு பேர். அப்புறம் பெங்கால் வாரியர்ஸ் அவங்க என்னாச்சுப்பா, அவங்ககிட்ட 3 கோடி 62 லட்சம் இருக்குது. ஏன்னா அங்கே மணிந்தர் சிங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சர்ப்ரைசிங் அகைன் மேபி எஃபிஎம்முக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்ககிட்டயும் பிக் பர்ஸ் இருக்குது. அண்ட் சுபம் ஷிண்டே இவரை வர ரீட்டைன் பண்ணாங்க. அவ்வளோதான் அவங்க ரீட்டைன் பண்ணது. அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் என்னாச்சு? தெலுங்கு டைட்டன் பெரிய பட்ஜெட் இருக்குது. ஏன்னா பவன் ஷெராவத் ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அங்கேயே துண்டா 2 கோடி 65 லட்சம் வந்துருச்சு. ஸோ அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பர்வேஸ் பன்ஸ்வால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கும் ஓவராக ஸ்பெண்ட் பண்ணது தான் லாஸ்ட் இயர் ரீட்டைன் பண்ணும்போது. அண்ட் ஸோ 3 கோடி 82 லட்சம் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு பொறுமையாக நம்ம வீடியோ நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு, அது போவோம். புது டீமாக தான் உருவாக்கணும் அவங்க. இல்லை பவன் ஷெராவத்தை போவாங்களா ரைட் டு மேட்ச் என்னன்னு தெரியல. எஃபிஎம் சாரி அகைன். அண்ட் பார்ப்போம். 1 கோடி 68 தான் செலவு பண்ணியிருக்காங்க. அண்ட் பெரிய பெரிய பிளேயர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, பவன் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால். அப்புறம் யாருப்பா கடைசியாக பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ், அவங்ககிட்ட தான் 4 கோடி இருக்குது. 4 கோடியே 8 லட்சம் வச்சுட்ருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபசல் அட்ராச்சாரி, நபி பக்ஷு இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டார், அவங்களுக்கு தெரியும். அண்ட் did not sign, என்ஒய்பியே sign பண்ணல நினைக்கிறேன். ஆமாம், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. அதனால் அவங்ககிட்ட பட்ஜெட் எக்கச்சக்கத்துக்கு இருக்குது. ஸோ அதனால் அவங்க நல்லா விகரஸ் பிட்டிங் அவங்க தான் போவாங்க. ஏன்னா மணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. பட்ஜெட்டை ஏற்றி விட்டாலும் ஏற்றி விடுவாங்க நிறைய பேர் இதை பிட்டிங் பர்ஸை. அது போக போக பார்ப்போம். ஃப்ளைட் விட்டு வந்ததுனால சரியாக இல்லை குரல், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. 1 or 2 days ஆகும் செட் ஆகிறதுக்கு. இன்னும் ரெகுலராக வீடியோஸ் வரும். எங்களுக்கு பொறுமையாக காத்துட்டு இருந்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கம்யூனிட்டிலேயும் போட்டிருந்தாங்க, சரி சார் வெயிட்டிங் சார் வெயிட்டிங் சார்னு. ஸோ அதான் அவசர அவசரமாக பேசுகிறேன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. பொறுமையாக பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.